எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் பார்க்கலாம். வாழைப்பூ பயன்படுத்தி வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வாழைப்பூவில் நடுவில் இருக்கிற அந்த கல்லன் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கருத்து போகாமல் இருக்கிறதுக்காண்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ க்ளீன் பண்ண அந்த வாழைப்பூவை வந்து நம்ம வந்து இப்போ வேக வச்சுக்க போகிறோம். அதனால் அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணியில் நம்ம வாழைப்பூவை வந்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா தண்ணி நல்லா சூடாகி நல்லா அது வெந்து அப்படி கையால் கிள்ளுனா ரெண்டு பக்கம் வந்து அது உடையணும். அந்த அளவுக்கு அது வெந்திருந்தால் மட்டும்தான் அந்த துவப்பு சுவை வந்து அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டரில் நல்லா வடிகட்டிட்டு இது நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை போட்டால் தான் உங்களுக்கு பைண்டிங் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் வந்து மிளகு, இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. சின்ன வெங்காயம் மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இது கூடவே வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் நம்ம வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அந்த வேக வச்ச வாழைப்பூ இருக்கு இல்லையா, அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதையும் இதோட சேர்த்து ஈவனாக வந்து நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சிடணும். தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். நீங்கள் வந்து இதை தனியாக அரைக்கும் போது கூட உங்களுக்கு வெற வரன்னு வரும். ஸோ அதனால் நீங்கள் வாழைப்பூவோட நீங்கள் சேர்த்து அரைக்கும் போது அதில் இருக்க தண்ணிக்கே இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு அரைஞ்சி நல்லா பைண்டாகி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேளை நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டீங்க, அதனால் எனக்கு உருட்டை வரலை அப்படின்னா நீங்கள் அதில் அரிசி மாவு சேர்த்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். ஸ்பூனால் எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருந்தால் தான் வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது, உருட்டுற பதத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா வலிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் வந்து உருண்டைகள் உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எனக்கு உருட்டும் போது எனக்கு எண்ணெய் குடிக்குது, இல்லைன்னா எனக்கு உருட்டுறதுக்கு வரலை அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு இதோட சேர்த்து நீங்கள் கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டைகள் உருட்டலாம், சூப்பராக வரும். கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து இது போட்ட உடனே கொஞ்சம் எலும்பி வரணும். அந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா உருண்டைகள் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன் நிறமாக வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை எடுத்துடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக விடுங்க. ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக கலர் மாறிடும், இல்லை கரிஞ்சு போயிடும்.
மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த மசாலா உள்ள வரைக்கும் வந்து நல்லா வெந்து வரும். ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கலரும் வந்து சட்டுன்னு மாறாது. இப்போ அடுத்த பேட்சும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் உருண்டைகள்லாம் முதலே உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கடகடன்னு உங்களுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வாழைப்பூ கோலா உருண்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நான்வெஜ் ஸ்டைலில் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இதிலே வந்து கறி கோஃப்தா கறி செய்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த வாழைப்பூ கோஃப்தா வந்து நீங்கள் வந்து போடலாம். அதேமாதிரி பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு, ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், சத்தும் கூட. வாழைப்பூ பிடிக்காத பிள்ளைங்க, சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அது வாழைப்பூன்னே தெரியாமல் பசங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கோலா உருண்டைக்கு நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக கொஞ்சம் கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ அருமையான கோலா உருண்டை இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.